Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, சர்வ வல்லமை உள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். எகிப்தியர் அடிமை கொள்கிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சை நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்கலாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போய் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். நான் கர்த்தர் என்று அவர்களுக்கு சொல் என்றார். யார் கர்த்தருடைய ஜனம் என்றால் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றவன் தான் கர்த்தருடைய ஜனம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடம் சொன்னது என்னவென்றால், கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாய் இருப்பாய் என்றும், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தபடியே கானான் தேசத்தை கொடுத்து ஆசீர்வதித்து தன்னுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றினார். அந்த தேசத்தில் பஞ்சம் வந்தபோது கூட தான் வாக்கு கொடுத்தபடியே ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்யும்படி அவனை ஆசீர்வதித்தார். கோலும் கையுமாய் பிழைக்கச் சென்ற யாக்கோபு தன்னுடைய வார்த்தையின்படியே தன் தகப்பனின் தேசத்திற்கு திரும்பி வந்து தன் பிள்ளைகளுடன் பஞ்சத்தில் இருந்தான். ஆனால் தன் மகன் யோசேப்பு எகிப்தில் உயிரோடு இருக்கிறான், அதிபதியாய் இருக்கிறான், தன்னையும் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் எகிப்துக்கு அழைக்கிறான் என்றபோது யாக்கோபு கர்த்தர் தன்னோடும் தன் பிதாக்களான ஆபிரகாம் ஈசாக்கு ஆகியோரோடும் பேசின உடன்படிக்கை செய்த வாக்குத்தத்தம் பண்ணின பெர்செபாவுக்கு போய் அங்கே கர்த்தருக்கு பலியிட்டான். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்பவும் வர பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். எனவேதான் தன்னோடு உடன்படிக்கை செய்த தன்னுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற யாக்கோபு என்ற இஸ்ரவேல் சந்ததியின் பெருமூச்சை கர்த்தர் கேட்டு அவர்களை நினைவு கூர்ந்தார். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பெற்றவனே கர்த்தருடைய ஜனம். மேலும் கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக நமக்கு சொல்வது என்னவென்றால், கர்த்தர் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லி இருக்கிறபடி நீ அவருடைய கட்டளைகளை எல்லாம் கை கொண்டால் அவருக்கு சொந்த ஜனமாய் இருப்பாய் என்றும், நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்றும், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்றும் கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் இன்று நமக்கு சொல்லுகிறார். எனவே நாம் கர்த்தருடைய ஜனமாய் இருந்தால் அவர் நம் பெருமூச்சை கேட்பார், நம்மோடு செய்த உடன்படிக்கையை நினைப்பார், நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். சத்துருக்கள் நம்மேல் வைத்த நுகத்தையும் தடைகளையும் சுமைகளையும் கர்த்தரே நீக்கி போட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து உமக்கு பயந்து வாழவும் உம்முடைய வாக்குத்தத்தங்களை பெற்று உம்முடைய ஜனமாக வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எனக்கு அன்பானவர்களே, அனுதினமும் நாம் பலனடையும்படி இதுவரை இச்செய்திகள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாலும் தற்போது வாட்ஸ்அப்பில் உள்ள பிரச்சனைகளால் தொடர்ந்து செய்தியை அனுப்ப முடியாத நிலை உள்ளதால் இதை சப்ஸ்கிரைப் செய்து யூடியூப் மூலமாக வாட்ஸ்அப்பில் உள்ள ஸ்டேட்டஸ் மூலமாக இதை கேட்டு கர்த்தருடைய ஜனமாய் நாம் அவர் நாமத்தை துதித்து மகிமைப்படுத்த அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நம் தேவனாகிய கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அம்மேன்.